விவசாயி, என்ஜினியர் அவங்க பசங்களுக்கு ஒரு best college, Triple A College of Engineering and Technology, Sivakasi. Counselling code four six eight zero. Call double nine double four zero four double six four three.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
விருத்தாச்சலம் அனைத்து மகளிர் காவல் ஆய்வாளர் ஜெயலட்சுமி மற்றும் தலைமை காவலர் சிவசக்தி ஆகியோர் போக்சோ வழக்கில் விசாரணைக்காக அழைத்து வந்த இருவரை விடுவிக்க ஐந்தாயிரம் ரூபாய் லஞ்சம் பெற்றதால் தற்காலிக பணியிடை நீக்கம். மத்திய மாநில தனியார் பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்கள் மாநாடு உதகையில் இன்று தொடங்கி நடந்து வருகிறது. தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி நடத்தும் இந்த மாநாட்டில் தமிழக அரசு நடத்தும் பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் பங்கேற்கவில்லை. உதகை ராஜ்பவனில் ஆளுநர் ஆர் என் ரவி நடத்தும் மாநாட்டில் பங்கேற்கக்கூடாது என தமிழக அரசு பல்கலைக்கழக துணை வேந்தர்களை போலீசார் மிரட்டியதாக ஆளுநர் ஆர் என் ரவி பகிரங்க குற்றச்சாட்டு. மிரட்டல் அரசியல் பாஜகவின் டிஎன்ஏவில் ஊறி கிடக்கிறது. மோடி அரசு ஆளுநர்களை வைத்து அரசியல் செய்கிறது என ஆளுநரின் கருத்துக்கு தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவிச்செழியன் பதில். மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் மூலம் இதுவரை ஒன்று புள்ளி ஒன்று நான்கு கோடி பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது. திட்டத்தில் விடுபட்டவர்கள் ஜூன் முதல் விண்ணப்பிக்கலாம். ஒன்பதாயிரம் இடங்களில் இதற்கான முகாம்கள் நடக்கிறது. விடுபட்டவர்கள் அதில் விண்ணப்பிக்கலாம் என தமிழக முதல்வர் ஸ்டாலின் அறிவிப்பு. பொன்னியின் செல்வன் படத்தில் வரும் வீர ராஜ வீர என்ற பாடல் காப்புரிமை மீறல் வழக்கில் இசையமைப்பாளர் ஏ ஆர் ரஹ்மான் இரண்டு கோடி ரூபாய் செலுத்த டெல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவு. வீரராஜ வீர பாடல் சிவஸ்துதி பாடலை போலவே இருக்கிறது என டெல்லி உயர்நீதிமன்றம் கருத்து. காஷ்மீரின் பெஹல்காம் பயங்கரவாத தாக்குதலை அடுத்து பாகிஸ்தானியர்கள் இந்தியாவை விட்டு உடனடியாக வெளியேற வேண்டும் என மத்திய அரசு உத்தரவிட்ட நிலையில் இந்திய விமானங்கள் பாகிஸ்தான் வான்வழியை பயன்படுத்துவதற்கு தடை. இதனால் British Airways, Emirates, Qatar, Delta ஆகிய விமான நிறுவனங்கள் கட்டணத்தை பன்னிரண்டு முதல் பதினான்கு சதவீதத்திற்கு உயர்த்தியுள்ளன. பெண் பத்திரிகையாளர்கள் குறித்து சர்ச்சை பேச்சு விவகாரத்தில் எஸ் வி சேகர் சரணடைய ஜூலை வரை அவகாசம் விதித்து உச்சநீதிமன்றம் உத்தரவு. வக்ஃபு திருத்த சட்டம் என்பது ஒழுங்குமுறை சட்டம் மட்டுமே. இந்த சட்டம் மத உரிமைகளை பாதிக்காது. அரசமைப்பின் அடிப்படை உரிமைகளை வக்ஃபு சட்டம் மீறாது என உச்சநீதிமன்றத்தில் மத்திய அரசு தகவல். தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் பூத் கமிட்டி கருத்தரங்கம் நாளை மற்றும் நாளை மறுநாள் நடக்கிறது. இரண்டாம் கட்ட கருத்தரங்கம் மே மாதம் முதல் வாரத்தில் திருச்சி வர்த்தக மையத்தில் நடக்கும் என தகவல். பெஹல்காம் பயங்கரவாத தாக்குதலில் ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி அன்று மத அடையாளத்தின் பேரில் பயங்கரவாதிகள் தாக்கி இருபத்தி எட்டு பேர் கொல்லப்பட்டதற்கு தேசிய மனித உரிமைகள் ஆணையம் கண்டனம்.
காஞ்சி மடத்தின் அடுத்த பீடாதிபதியாக ஸ்ரீ ஸ்ரீ கணேச சர்மா டிராவிட் தேர்வு. இவர் ஏப்ரல் முப்பதாம் தேதி அக்ஷய திருதியை நாளில் காஞ்சி சங்கராச்சாரியார் ஸ்ரீ ஸ்ரீ விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகளிடம் தீட்சை பெறுகிறார். காஷ்மீரின் பெஹல்காம் பயங்கரவாத தாக்குதல் குறித்து அனைத்து மாநில முதல்வர்களுடன் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தொலைபேசியில் உரையாடல். பாகிஸ்தானியர்களை அடையாளம் கண்டு நாட்டை விட்டு வெளியேற்ற உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அனைத்து முதல்வர்களுக்கும் அமித்ஷா அறிவுறுத்தல். சொத்து குவிப்பு வழக்கின் மறு விசாரணைக்கு தடை கோரி அமைச்சர் ஐ பெரியசாமி, முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம், ஓ பி ரவீந்திரநாத் ஆகியோர் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனு தாக்கல். பெஹல்காம் துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த தமிழகத்தைச் சேர்ந்த மருத்துவர் பரமேஸ்வரனின் உடல்நிலை சீராக இருக்கிறது. எய்ம்ஸ் மருத்துவமனை ட்ராமா பிரிவில் ஐசியூவில் மேல் சிகிச்சை கொடுக்கப்பட்டு வருவதாக மருத்துவமனை நிர்வாகம் தகவல். வருமானத்திற்கு அதிகமாக மூன்று கோடி ரூபாய் சொத்து சேர்த்த வழக்கில் அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வத்தை விடுவித்த உத்தரவை ரத்து செய்தது சென்னை உயர்நீதிமன்றம். மீண்டும் குற்றச்சாட்டுகளை பதிவு செய்து விசாரணையை ஆறு மாதங்களில் முடிக்க கடலூர் சிறப்பு நீதிமன்றத்திற்கு உத்தரவு. பயங்கரவாதிகளுக்கு பாகிஸ்தான் பயிற்சி கொடுக்கிறதா என்ற கேள்விக்கு அமெரிக்கா, இங்கிலாந்து மற்றும் மேற்கத்திய நாடுகளுக்காக சென்ற முப்பது ஆண்டுகளாகவே இந்த வேலையை செய்து வருகிறோம் என்று லண்டனைச் சேர்ந்த தனியார் தொலைக்காட்சிக்கு பாகிஸ்தான் பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜா ஆசிப் ஒப்புதல் பேட்டி. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வீட்டுக்கு வெடிகுண்டு மிரட்டல். மோப்பநாய் உதவியுடன் போலீசார் தீவிர சோதனை. காஷ்மீரில் ராணுவ தளபதி உபேந்திர திவேதி ஆய்வு செய்வது தொடர்பான புகைப்படம் வெளியாகியுள்ளது. அதில் மகாபாரத போருக்கு முன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் அர்ஜுனன் உதவி கேட்கும் வாசகம் ஆங்கிலத்தில் இடம்பெற்றுள்ளது. இஸ்ரோவின் முன்னாள் தலைவரும் தேசிய கல்விக் கொள்கை வடிவமைப்பு குழு தலைவருமாக இருந்த கஸ்தூரி ரங்கன் உடல்நலக்குறைவால் காலமானார். ஆங்கிலேயர்களுக்கு எழுதிய கடிதத்தில் உங்கள் உண்மையுள்ள சேவகன் என்ற வார்த்தையை சாவர்கர் மட்டும் பயன்படுத்தவில்லை, மகாத்மா காந்தியும் பயன்படுத்தினார். இது ராகுலுக்கு தெரியுமா என சாவர்கர் குறித்த ராகுல் காந்தியின் சர்ச்சை கருத்துக்கு உச்சநீதிமன்றம் கேள்வி. சாவர்கர் மக்களால் வணங்கப்படும் சுதந்திர போராட்ட வீரர். உங்கள் பாட்டி இந்திரா காந்தியே சாவர்கரை பாராட்டியுள்ளார். சுதந்திர போராட்ட வீரர்களை பற்றி தவறாக பேச அனுமதிக்க மாட்டோம் என சாவர்கர் குறித்த ராகுல் காந்தியின் சர்ச்சை கருத்துக்கு உச்சநீதிமன்றம் கண்டனம். டிஎன்பிஎஸ்சி குரூப் போர் தேர்வு ஜூலை பனிரெண்டாம் தேதி நடைபெறும் என தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் அறிவிப்பு. மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. அடுத்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி வரை T N P S C dot G O V dot in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம். காஷ்மீரில் போராடுபவர்களை திருமாவளவன் மட்டும்தான் போராளிகள் என்றும் நடப்பது சுதந்திர போராட்டம் என்றும் கூறினார் என திருமாவளவனை மேடையில் வைத்துக்கொண்டே விசிக எம்எல்ஏ ஆளுநர் ஷாநவாஸ் முன்பு பேசியிருந்தார். இப்போது இருபத்தி எட்டு அப்பாவிகளை கொன்றது தீவிரவாதிகளா அல்லது போராளிகளா என்பதை தெளிவுபடுத்திவிட்டு அமித்ஷா பதவி விலகுவது குறித்து திருமாவளவன் பேசட்டும் என தமிழக பாஜக செயலாளர் அஸ்வத்தாமன் பதிலடி.
இப்போது நடந்து கொண்டிருக்கும் போர் மதங்களுக்கு இடையிலானது அல்ல, தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் இடையேயானது. நம் மக்கள் யாரையும் அவர்களின் மதத்தை பற்றி கேட்டுக் கொன்றதில்லை. இந்துக்கள் ஒருபோதும் அதை செய்ய மாட்டார்கள் என பெஹல்காம் தாக்குதல் குறித்து ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத் கருத்து. பெஹல்காம் தாக்குதல் எதிரொலியாக இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் மூளும் சூழல் ஏற்பட்டுள்ள நிலையில் அமெரிக்க விமானப்படை விமானம் ஜெய்ப்பூருக்கு திடீர் வருகை. இந்த விமானம் கத்தார் நாட்டின் அல் உதேத் விமானப்படை தளத்திலிருந்து வந்துள்ளது. ஜம்மு காஷ்மீரின் பந்திபோரா பகுதியில் லஷ்கர் இ தொய்பா பயங்கரவாத அமைப்பின் தளபதி சுட்டுக் கொலை. அப்பாவித்தனமான பேச்சுக்காக சென்ற ஆண்டு புகழப்பட்ட எனது தாய் இன்று அதே வார்த்தைக்காக பகிரங்கமாக விமர்சிக்கப்படுகிறார் என இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒலிம்பிக்கில் ஈட்டி எறிதல் போட்டியில் முதலிடம் பிடித்த பாகிஸ்தான் வீரரும் எனது மகன் போல்தான் என நீரஜின் தாய் பேசியதற்கு விமர்சனம் எழுவது குறித்து நீரஜ் சோப்ரா வேதனை. புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனைக்கு மீண்டும் மர்ம நபர்கள் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்ததால் போலீசார் மோப்பநாய் உதவியுடன் தீவிர சோதனை. இது சென்ற ஐந்து மாதங்களில் வந்த இரண்டாவது மிரட்டலாகும். பிரதமர் நரேந்திர மோடி பீகார் சென்று உரையாற்றியதற்கு பதிலாக காஷ்மீர் சென்றிருக்க வேண்டும். அவர் செய்து கொண்டிருப்பது நகைப்புக்கு உரியதாக இருக்கிறது என பாஜக மூத்த தலைவர் சுப்பிரமணியன் சுவாமி விமர்சனம். சென்னையில் ஐந்து வயது மகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த தந்தைக்கு இருபது ஆண்டுகள் சிறை தண்டனையும் ஒரு லட்சம் ரூபாய் அபராதமும் விதித்து போக்சோ சிறப்பு நீதிமன்றம் தீர்ப்பு. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அக்கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் சென்னையில் நடந்தது. முன்னாள் அமைச்சர்கள் செங்கோட்டையனுக்கு முதல் வரிசையில் இடம் கொடுக்கப்பட்டது. பாஜகவுடனான கூட்டணியை அதிமுக மாவட்ட செயலாளர்கள் வரவேற்றதாக அக்கட்சியின் துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி கூறினார். திருப்பூரில் பெஹல்காம் பயங்கரவாத தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி ஊர்வலம் நடத்த பாஜகவினருக்கு போலீசார் அனுமதி மறுத்ததால் பரபரப்பு. மேற்கு வங்கம் மற்றும் காஷ்மீரில் இந்துக்கள் குறிவைத்து தாக்கப்படுவதாகவும் அங்கு ஆளும் அரசுகளை நீக்க வேண்டும் எனவும் கோரி இந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத் தலைமையில் கோவையில் போராட்டம். கோவை ரயில் நிலையத்தில் இந்து மக்கள் கட்சியினர் ரயில் மறியலில் ஈடுபட முயன்றதால் பரபரப்பு. மதுரையில் இரண்டு சிறுமிகளிடம் பாலியல் துன்புறுத்தலில் ஈடுபட்ட அப்துல் மஸ்ஜித் கான் என்ற அறுபது வயது முதியவரை சிறுமிகளின் பெற்றோர் மடக்கி பிடித்து காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். அவர் மீது போக்சோ வழக்கு பதிவு செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டார். ஈரோடு பெருந்துறையில் செயல்பட்டு வரும் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அவப்பெயர் ஏற்படுத்தி விடுவேன் என்று கூறி மிரட்டிய திமுக மாணவரணி அமைப்பாளர் சந்தோஷ் என்பவர் மீது காவல் நிலையத்தில் மருத்துவக் கல்லூரி முதல்வர் ரவிக்குமார் புகார். ஊட்டி கொடைக்கானலில் செயல்பட்டு வரும் தங்கும் விடுதிகள் உரிய அனுமதியுடன் செயல்படுகின்றனவா என ஆய்வு செய்ய மூன்று நபர் குழுவை அமைத்த சென்னை உயர்நீதிமன்றம் அனுமதியின்றி செயல்படும் தங்கும் விடுதிகளை மூட உத்தரவிட்டுள்ளது. ஒரு லாரிக்கு ஒரு நாளைக்கு ஐந்தாயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டும் என மணல் கடத்தல்காரர்களுடன் உளுந்தூர்பேட்டை டிஎஸ்பி பிரதீப் பேரம் பேசிய ஆடியோ வெளியான நிலையில் அவரை காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்ற நடவடிக்கை.
தேனி மாவட்டம் உத்தமபாளையம் வட்ட வழங்கல் அலுவலர் காரில் வந்து இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் லஞ்சம் பெற்று செல்கிறார். ரேஷன் கடைகளிலிருந்து ஆட்டோக்கள் மூலமாக அரிசி கடத்தப்படுகிறது. ரேஷன் கடை ஊழியர்கள் பத்தாயிரம் ரூபாய் லஞ்சம் பெறுகிறார்கள் என ஆட்சியர் குறைதீர் கூட்டத்தில் விவசாயிகள் புகார் அளித்ததால் பரபரப்பு. நூறு நாள் வேலை திட்டத்தால் விவசாய குடும்பங்கள் அழிந்து போயுள்ளதாக தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் நடந்த நிகழ்ச்சியில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ பேச்சு. திருப்பூர் மாவட்டத்தில் செயல்பட்டு வரும் ஏராளமான பனியன் நிறுவனங்கள் ஆட்கள் தேவை என ஹிந்தி மற்றும் ஆங்கிலத்தில் விளம்பரம் செய்து வருவது கவனம் பெற்றுள்ளது. டெல்லி மேயராக பாஜகவைச் சேர்ந்த இக்பால் சிங் தேர்வு. இவர் மேயர் தேர்தலில் நூற்று முப்பத்தி மூன்று வாக்குகளை பெற்றார். மகாராஷ்டிராவின் பூனே மாவட்டத்தில் உள்ள நூற்றி பதினோரு பாகிஸ்தானியர்கள் இரண்டு நாட்களுக்குள் வெளியேற உத்தரவு. காசாவில் மீண்டும் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் மேலும் ஐம்பது பாலஸ்தீனர்கள் உயிரிழப்பு, நூற்றி ஐம்பத்தி இரண்டு பேர் படுகாயம். அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிரான சட்டவிரோத பண பரிமாற்ற தடைச்சட்ட வழக்கில் ஜாமீன் உத்தரவாதம் தாக்கல் செய்யாத குற்றம் சாட்டப்பட்ட இருவரை நீதிமன்ற காவலில் வைக்க சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் உத்தரவு. தேனி மாவட்டம் கூடலூர் அரசு மருத்துவமனைக்குள் திடீரென கொம்பேரி மூக்கன் பாம்பு புகுந்ததால் மருத்துவர்களும் நோயாளிகளும் அச்சம். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக திமுக எம்பி தயாநிதி மாறன் தாக்கல் செய்த அவதூறு வழக்கை ரத்து செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. விரிவான உத்தரவு பின்னர் பிறப்பிக்கப்படும் என நீதிபதி தகவல்.